உடல் உறுப்புகளுக்காக துணை நடிகை சந்தியா கண்டம் துண்டு துண்டமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பதாக அவரது உறவினர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். சென்னையில் கண்டம் துண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட துணை நடிகை சந்தியா உடல் பாகங்கள் பெருங்குடி குப்பை கிடங்கில் இருந்து எடுக்கப்பட்டன. இது தொடர்பாக வழக்கில் சந்தியாவின் கணவர் பாலகிருஷ்ணனை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். சந்தியா தலை மற்றும் இதர உடல் பாகங்கள் இன்னமும் கிடைக்காத நிலையில் மலை போன்று டன் கணக்கில் குவிக்கப்பட்ட குப்பையிலிருந்து ஜேசிபி இயந்திரங்கள் உதவியுடன் தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே சந்தியா உடல் உறுப்புகளுக்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என அவரது தந்தை உள்ளிட்ட உறவினர்கள் சந்தேகத்தை கிளப்பியுள்ளனர். கொலை வழக்கில் பலருக்கு தொடர்பு உள்ளதாக கூறும் அவர்கள் போலீசார் வழக்கை திசை திருப்ப முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒன்றும் கிடையாது. இது வந்து எங்கள் அம்மையும் என் கொழுந்திக்காரி ரெண்டு பேராலையும் தான் இந்த சண்டை வந்து அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி சென்னை கூட்டிகிட்டு போயிருந்து, சென்னை கூட்டிகிட்டு போனதுக்கு பிறகு இப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு நீங்கள் கோட்டார் நல்ல நீதியாட்டு நல்ல தீர்ப்பு வழங்கணும். உங்களுக்கு நல்ல முறைமைக்கு ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ ஏதாவது நல்ல முறைமைக்கு கொடுக்கணும்.
கொலை செய்யப்பட்ட போது வந்து உடல் உறுப்பு வந்து கை கால் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு, இடுப்பு கீழேயும் கிடச்சிட்டு. ஆனால் முக்கியமான பார்ட்டு கண்ணு, ஹார்ட்டு, கிட்னி இப்படிப்பட்டதான் கிடைக்கல. அதனால் வந்து ஒருவேளை தலை கிடைக்காம இருந்ததுன்னா இந்த கொலையை வந்து இந்த மறைச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய இதில் இருந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தலை கிடைக்காம இருக்கிறதுக்காக மிகப்பெரியதான ஒரு வக்கீல் அவங்க பின்னணியிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கொலையை இந்த தலை கிடைக்காம இருக்குது. ஆனால் கண்ணு, காது, கிட்னி இவ்வளோ கிடைக்கலன்னா இதுக்கு பின்னணி வந்து ஒரு டாக்டர்ஸ் கூட இருந்திருக்கலாம்.